பேஸ்ட்டை வந்து மேலே அப்ளை பண்ணி விட்டுட்டு லைட்டாக ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாக்கா இந்த பழைய நகை பார்த்திங்கனாக்கா புதுசு போல் மங்காமல் அழகாக இருக்கும். நாம் கடையில் கொண்டு போய் கொடுத்தாலும் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னே பார்த்திங்கன்னா ஒரு பைசா வாங்குவாங்க. அதனால் அவசியம் இந்த ட்ரிக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானது.
அந்த
பேஸ்ட்டை வச்சு நகையை நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் இதை கழுவிக்கணும். நம்ம குடிக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் இதை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த ப்ரெஷ்ஷை ஒரு தடவை கழுவிட்டு லைட்டாக அது மேலே தேய்ச்சி விடுங்க. வேறு எதுவும் மஞ்சள் அதில் ஒட்டியிருந்தது அப்படின்னா கூட அந்த மஞ்சளும் எடுத்துக்கிட்டு வந்துடும். இப்போ வீடியோவில் காட்டியிருக்க இந்த வளையல்லையும் மோதிரத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவுமே அழுக்கு இருக்காது. ஏன்னா நான் இது வந்து அன்றாடம் யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் வந்து இங்கே ஃபங்க்ஷனுக்கு போனால் தான் யூஸ் பண்ணுவேன். இதுக்கு வந்து இந்த ஒன் ஸ்டெப் ப்ராசஸ் வந்து போதுமானதாகவே இருக்கும். நீங்கள் இது போல் ஒரு பேஸ்ட் தயாரித்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு வளையலுக்கான வித்தியாசத்தை பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடில் இருக்க வளையல் வந்து வாஷ் பண்ணாதது, இந்த ரைட் சைடில் பாருங்கள் நாம இப்போ வாஷ் பண்ணது. ரெண்டுக்குமான வித்தியாசம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதுக்காக தான் நான் ஒரு வளையல வந்து வாஷ் பண்ணாமல் ஒரு வளையல மட்டும் உங்களுக்கு வாஷ் பண்ணி இப்போ காட்டியிருக்கேன். இது போல் ஃபங்க்ஷன்